வணக்கம் விடுதலை ராஜேந்திரன் மோடி ஆட்சியில் தீவிரவாதிகள் ஒடுக்கப்பட்டார்கள் நகர்ப்புற கொள்ளாக்கள் கட்டமைப்புக்குள் கொண்டு வரப்பட்டார்கள் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தீவிரவாதத்தை ஒடுக்கியவர்கள் இந்து தீவிரவாதத்தை வளர்த்து விட்டார்கள் என்பதுதான் உண்மையான வரலாறு சிந்தனையாளர்கள் முடநம்பிக்கை எதிர்ப்பாளர்கள் இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள் இவர்களெல்லாம் பகலில் மோடி ஆட்சியில் படுகொலை செய்யப்பட்டார்கள் பலருக்கும் இது மறந்தெடுக்கலாம் அதை நாம் நினைவூட்டுவது இப்போது கடமை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் புனேவில் நரேந்திர தபோல்கர் என்ற ஒரு டாக்டர் அவர் மூடநம்பிக்கை எதிர்ப்பு இயக்கம் ஒன்றை துவங்கி அம்மாநிலத்தில் மக்களிடையே பகுத்தறிவு பிரச்சாரத்தை அறிவியல் ரீதியாக செய்து வந்தார் அவர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மோட்டார் சைக்கிள் வந்த இரண்டு நபர்களால் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்டார் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பன்சாரே என்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த முற்போக்கு சிந்தனையாளர் எண்பத்தி மூன்று வயது உள்ளவர் அதே மகாராஷ்டிரா மாநிலத்தில் துப்பாக்கியால் சுட்டு ஒரு கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கர்நாடகத்தில் கல்குருகி என்ற எழுபத்தி ஏழு வயது முதியவர் இடதுசாரி சிந்தனையாளர் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கௌரி லக்கேஷ் என்ற இந்துத்துவ எதிர்ப்பாளர் பத்திரிகையாளர் அவருடைய அலுவலக வாயிலே துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் இந்த ஐந்து கொலைகளையும் செய்தது ஒரே அமைப்பு சராதன் கோவாவை தலையிடமாக கொண்ட ஒரு இந்து தீவிரவாத அமைப்பு என்று புலனாய்கள் கண்டுபிடிக்கப்பட்டது ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள் பன்சாரே இருவர் கொலைக்கும் ஒரே துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டது இதர கொலைகளில் சம்பந்தப்பட்டவர்கள் ஒரே குழுவைச் சேர்ந்தவர்கள் என்று கண்டறிய கண்டறியப்பட்டு ஐந்து பேர் கைது செய்யப்பட்டார்கள் உரிய நேரத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாத காரணத்தினால் அரசின் அலட்சியத்தால் அவர்கள் பிணையில் பிறகு விடுதலை செய்யப்பட்டார்கள் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி சித்தராமையா தலைமையில் பிறகு கௌரி லங்கேஷ் கொடையில் தீவிர விசாரணையை முடிக்கிவிட்டு குற்றவாளிகளை கைது செய்து அவர்கள் மீது விசாரணையை மகாராஷ்டிராவில் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு பாஜக ஆட்சி வந்த காரணத்தினால் விசாரணைக்கு அந்த ஆட்சி ஒத்துழைப்பு தருவதற்கு மறுத்தது இந்த நிலையில் முப்பத்தி ரெண்டு தனிப்படைகள் நாக்பூரில் அமைக்கப்பட்டு குற்றவாளிகள் எந்த வாகனத்தில் வந்தார்கள் அவர்கள் என்னென்ன கல்விகளை கொண்டு வந்தார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறி அவர்கள் கைவித்து விட்டார்கள் இவ்வளவுக்கும் பிறகு மகாராஷ்டிரத்திலே ஒரு கூத்து நடந்தது நாக்பூர் காவல்துறை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக ஆவியுடன் பேசக்கூடிய ஓய்வுபெற்ற போலீஸ் அதிகாரி ஒருவரை வாடகைக்கு அமர்த்தியது தபோல்கர் இந்த ஆவி போன்ற மூடநம்பிக்கையை எதிர்த்து பிரச்சாரம் செய்தவர் ஆனால் தபோல்கர் ஆவியுடன் பேசி உங்களை கொலை செய்தது யார் என்று என்னால் கண்டுபிடிக்க முடியும் என்று ஒரு காவல்துறை அதிகாரி ஓய்வு பெற்றவர் கூறினார் என்பதற்காக அவருக்கு வாடகைக்கு பணம் கொடுத்து ஆவையுடன் பேச வைத்தது இவ்வளவு கேவலங்கள் நடந்ததற்கு பிறகும் கூட அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பு தடை செய்யப்படவில்லை அந்த அமைப்பில் சோதனை நடத்தப்பட்டு வெடிகுண்டுகள் ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டதற்கு பிறகு கூட சனாதன் சஸ்தே என்ற அந்த பயங்கரவாத அமைப்பை இன்னும் அவர்கள் தடை செய்யப்படவில்லை மூன்று அமைப்புகள் இதை விசாரணைக்கிறார் கர்நாடக எஸ்ஐடி மகாராஷ்டிரா எஸ்ஐடி சிபிஐ போன்ற மூன்று அமைப்புகள் விசாரணை நடத்ததற்கு பிறகும் வாங்கி தரக்கூடிய அளவிற்கு விசாரணைகள் தீவிரமாக முடிக்கிவிடப்படாமல் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக காலம் கடத்தப்பட்டு வருகிறது இந்த கேடுகளில் அடுத்த வாரத்தில் இது குறித்த தீர்ப்புகள் வெளிவரும் என்று செய்திகள் வருகின்றன குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட போகிறார்களா அல்லது அவர்களெல்லாம் தேசத்தினுடைய தியாகிகள் என்று கூறி மோடி ஆட்சி அவர்களுக்கு பதக்கங்களை வழங்கி கௌரவிக்கப் போகிறதா இல்லது குற்றவாளிகள் தண்டிப்பதற்காக கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஏற்படுமா என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஆனால் இந்தியாவில் தீவிரவாத இயக்கங்கள் துப்பாக்கிகளை கையில் எடுத்துக்கொண்டு பகுத்தறிவாளர்களை மூடநம்பிக்கையாளர்களை சிந்தனையாளர்களும் கொண்டு ஒழித்திருக்கிறார் குற்றப்பத்திரிகையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த அமைப்பு தீவிரவாத அமைப்பு இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கு இத்தகைய பகுத்தறிவு பிரச்சாரங்கள் இந்துத்துவ எதிர்ப்பு பிரச்சாரங்கள் சிந்தனையாளர்கள் இவர்கள் தடையாக இருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் இந்த கொலை இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று தெளிவாக குற்றப்பத்திரிகையிலே சுட்டிக்காட்டப்பட்டு இருக்கிறது எதிர்ப்புக்கு தடையாக இருக்கின்றவர்களை சுட்டுக் கொள்ளலாம் அவர்களுக்கு மோடி ஆட்சியில் தண்டனை இல்லாமல் தப்பித்துக் கொள்ளலாம் விசாரணையை தாமதப்படுத்தலாம் என்ற ஒரு போக்குதான் கடந்த காலத்தில் இந்த விசாரணையில் நடந்த ஆமை போன்ற காலதாமதம் நமக்கு உணர்த்து கொண்டு இருக்கிறது அடுத்த வாரங்கள் வரக்கூடிய தீர்ப்பில் நியாயம் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் சிந்திப்போம் நன்றி வணக்கம்